ஓம் ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி தவ திரு குருநாதராசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு லெமன் சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பக்தர்கள் சார்பாகவும் தூத்துக்குடி அகத்திய சன்மார்க்க சங்க அன்பர்கள் சார்பாகவும் வழங்கப்பட்டது அன்னதானத்துக்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம் i